பரண தேவ நாயனார் அருளிச் செய்த சிவபெருமான் திருவந்தாதி பாடல் 41. விரையாரும் மத்தம் விறகாகச் சூடி விரையாரும் வெள்ளெலும்பு பூண்டு விரையாரும் நஞ்சுண்ட ஆதி நலம் கழல் சேராதார் நஞ்சுண்டவாதி நலம். இதன் பொருள், மணமுள்ள ஊமத்த மலரை மகிழ்ந்து சூடி யாவரும் கண்டு அஞ்சு விரைந்து ஓடக்கூடிய வெள்ளெலும்பு மாலையை பூண்டு திருப்பாற்கடலில் தோன்றிய விடத்தை உண்ட முதல்வனது கழல்களை சேராதார் பிறப்பு இறப்பை வெல்ல முடியாதவர் ஆவார் என்கின்றார். இப்பாடலுள் விரையாரும் மத்தம் விறகாகச் சூடி என்பது தான் உன்மத்தத்தைச் சூடினும் உன்மத்தம் ஆகாதவர் என்னும் பொருளில் வந்துள்ளது. இரண்டாம் அடியின் இறுதியில் வீரை என்பது விரையென குறுகி நின்றது. வீரை என்றால் கடல் என்னும் பொருள்படும்.